வணக்கம், இது swissnews செய்தி தொகுப்பு ஜெராட். 40 கடந்தவர்களே அவதானம். உங்கள் உடலை அமைதியாக தாக்கும் மறைமுக அழற்சி. இந்த 7 அறிகுறிகளை உதாசீனப்படுத்தாதீர்கள். 40 வயதை கடந்தவுடன் நமது உடல் பல மாற்றங்களை சந்திக்க தொடங்குகின்றது. சாதாரணமாக நாம் கருதும் சில பிரச்சனைகள் உடலுக்குள் நடக்கும் ஒரு பெரிய பாதிப்பின் அறிகுறியாக கூட இருக்கலாம். அதில் மிக முக்கியமானது அமைதி அல்லது மறைமுக அழற்சி. இது சாதாரண காய்ச்சல், தலைவலி போன்றதல்ல. இது உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை எப்பொழுதுமே விழிப்பு நிலையில் வைத்திருந்து உங்கள் உடலின் ஆற்றலை தொடர்ந்தும் உறிஞ்சிக் கொண்டே இருக்கும் ஒரு நீண்ட கால பிரச்சனையாகும். உங்களுக்கும் இந்த பாதிப்பு இருக்கிறதா என சோதித்து பாருங்கள். இதோ 7 முக்கியமான அறிகுறிகள். தீராத சோர்வு. தினமும் 8 மணி நேரத்துக்கு மேல் நன்கு உறங்கிய பிறகு காலையில் எழும்பும் போது புத்துணர்ச்சியே இல்லாமல் நாள் முழுவதும் சோர்வாக உணர்கிறீர்களா? உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலம் இந்த மறைமுக அழற்சியை எதிர்த்து போராட உங்கள் சக்தி முழுவதையும் பயன்படுத்துவதே இதற்கு காரணம். இரண்டாவது, காரணமின்றி எடை அதிகரித்தல். ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் உடல் பயிற்சி செய்தும் உங்கள் எடை கூடிக்கொண்டே போகிறதா? குறிப்பாக அடிவயிற்றில் கொழுப்பு சேர்வது அழற்சியின் முக்கிய அறிகுறியாகும். அதிகப்படியான சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இந்த அழற்சியை தூண்டக்கூடியவை. மூன்றாவது, மூளை மந்தம். முன்பு போல எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லையா? அடிக்கடி பொருட்களை மறந்து விடுகிறீர்களா? அல்லது சிந்திக்கும் வேகம் குறைந்ததை உணர்கிறீர்களா? இதற்கு மூளை மந்தம் என்று பெயர். இந்த அழற்சி மூளையின் நரம்பு தொடர்புகளையும் பாதிக்கக்கூடும். நான்காவது, தொடர்ச்சியான செரிமான பிரச்சனைகள். நமது குடல் இரண்டாவது மூளை என்று அழைக்கப்படுகிறது. காரணமின்றி அடிக்கடி வயிறு உப்பசம், வயிற்று வலி, மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது குடலில் ஏற்பட்டுள்ள அழற்சியின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஐந்தாவது, சரும பிரச்சனைகள். எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற சரும நோய்கள் திடீரென தோன்றுவது அல்லது அதிகரிப்பது உங்கள் உடலின் உள்ளே இருக்கும் அழற்சி சருமத்தின் வழியாக வெளியே தெரிவதை காட்டுகின்றது. ஆறாவது, நீங்காத மூட்டு வலி. குறிப்பிட்ட காரணமின்றி மூட்டுகளில் வலி, காலை எழுந்தவுடன் உடலில் ஏற்படும் இறுக்கம் மற்றும் இந்த வலிகள் ஓரிடத்தில் இல்லாமல் உடலின் பல பகுதிகளுக்கு இடம் மாறுவது போன்றவை நாள்பட்ட அழற்சியின் அறிகுறியாகும்.
மனநிலை மாற்றமும் எரிச்சலும், சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோபப்படுவது, காரணமற்ற பதற்றம், திடீர் மனநிலை மாற்றங்கள் ஆகியவற்றுக்கும் இந்த அழற்சிக்கும் தொடர்பு இருக்கிறது. இது மூளையில் உள்ள நரம்பியல் கடத்திகளை பாதிப்பால் மன ஆரோக்கியத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தால் அதை சாதாரணமாக எண்ணி அலட்சியப்படுத்தாதீர்கள். இது உங்கள் உடல் உங்களுக்கு அனுப்பும் அபாய சிக்கல். உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது எதிர்காலத்தில் வரக்கூடிய பெரிய நோய்களை தடுக்க உதவும். எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.